ஹாய், வணக்கம். நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து ஆல்ரெடி எஸ்ஜிடி நியமன தேர்வுக்கு நம்ம வகுப்புகள் கொடுத்துருந்தோம். நல்ல இது கொடுத்துருந்தீங்க. நம்ம இளங்கோவன் சார் சொல்லி நம்மளை வந்து ஒரு கம்மியான கட்டணத்துல என்ன செய்ய சொன்னாங்க அப்படின்னா அதுக்கான பயிற்சி வகுப்புகளை கொடுக்க சொன்னாங்க. நம்மளும் கொடுத்துருந்தோம். ஸோ அதோட ஆன்சர் கீயும் விட்டுருக்காங்க. நிறைய மாணவர்கள் வந்து ஃபோன் போட்டு நல்லா பண்ணியிருக்கிறேன், அதோட ஆன்சர் கீ பார்த்துட்டு மார்க் நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். ப்ளஸ் வந்து பிஜிடிஆர்பிக்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதற்கான ஒரு சின்ன இதான். ஸோ அண்ணன் நம்மகிட்ட சொன்னாப்ல, இளங்கோவன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிஜிடிஆர்பிக்கு பண்ணணும், தமிழ்நாட்டிலே வந்து யாருமே கொடுக்க முடியாத குறைந்த கட்டணத்துல கொடுக்கணும், நல்ல தரமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை எல்லாமே வச்சிருந்து தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ். ஸோ பிஜிடிஆர்பிக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ். இந்த ஆன்லைன் கிளாஸோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து எப்படி இருக்கும்னா, இப்ப நீங்க வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோ எந்த தரத்துல இருக்கோ அந்த தரத்துல இருக்கும், முதல் விஷயம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து நல்ல ஹெச்டி தரத்துல இருந்த என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரிதான் டிஸ்பிளே வச்சு உங்களுக்கு பாடத்தை வந்து நீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ தெளிவான முறையில அந்த வகுப்புகள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அதுக்கப்புறம் யூனிட் வாரியாக உங்களுக்கு மெட்டீரியல் வந்து என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா நம்ம உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா பிடிஎஃபா அனுப்பி விட்டுருவோம். ஏன்னா கட்டணம் வந்து கம்மியான கட்டணம் அப்படின்றதுனால பிடிஎஃபா என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா நம்ம அனுப்பி விட்டுருவோம். ஸோ இது போக உங்களுக்கு டாபிக் வைஸ் யூனிட் வைஸ் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா நம்ம டெஸ்ட்டும் வச்சு கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஸோ நீங்க எதிர்பார்க்க முடியாத ஒரு ஃபீஸ்ல, ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு கட்டணத்தை வந்து நீங்க என்ன செஞ்சிருக்க முடியாது அப்படின்னா எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஸோ அந்த தரத்துல தான் நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா கொடுக்குறோம். ஸோ இப்படி கொடுக்கறதுக்கு மெயினான காரணம் வந்து என்ன அப்படின்னா நம்ம சங்கத்துல இருக்கக்கூடிய அனைவரும் பயன்பெறணும். ஸோ அவங்களுக்கு நம்ம என்னைக்குமே வந்து அவங்கள அவங்களை வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமையில ஒரு ஆசிரியரா உட்கார வச்சிடணும் அப்படின்னு நம்ம இளங்கோவன் சார் முழுக்க முழுக்க இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து டெட் ஆசிரியர்களை எப்படியாவது டெட்ல தான் வேலைக்கு அனுப்பணும்னு இல்லை, ஏதோ ஒரு இதுல ஆசிரியரா கொண்டு வந்து உட்கார வச்சிடணும் அப்படின்றதுக்கு நம்ம தெரியும் எவ்வளவு போராட்டங்கள் எடுத்தோம், எவ்வளவோ நம்ம வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னா கொண்டு போனோம். ஸோ அந்த போராட்டங்கள் எல்லாத்துக்குமே வந்து முடிவுகள் நெருங்கி வந்தாலும் பட் அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, தள்ளி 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 போய்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அதை ஒரு சைடு போராடிக்கிட்டே இருப்போம். அந்த போராட்டங்கள் ஒரு சைடு போய்கிட்டு இருக்கட்டும். பட் வரக்கூடிய அந்த பணி வாய்ப்பை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும், எவ்வளவு ஒரு காலத்துக்கு தான் நம்ம சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த நியமன தேர்வு எஸ்ஜிடி நியமன தேர்வை நம்ம கொண்டு வந்தோம். ஸோ அதுல நல்ல ரிசல்ட் நிறைய மாணவர்கள் வந்து, மாணவர்கள் சொல்றது என்னோட தோழர்கள் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாம் ஒரே களத்துல ஒன்னா நின்னவங்க, சரிங்களா? ஸோ நம்ம தோழர்கள் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக எனக்கு அப்படின்னா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா பிஜிடிஆர்பிக்கு நிறைய பேர் என்கொயரி அண்ணன்ட்ட கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறீங்க, பிஜிடிஆர்பிக்கு வேணும் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கீங்க. அதனால முதல் கட்டமாக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பிஜிடிஆர்பில Tamil, English, maths and botany இந்த நாளை வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா பிரத்யேகமா ஸ்டார்ட் பண்றோம். ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லக்கூடாது. ஆக்சுவலா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தமிழும் இங்கிலீஷும் போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. தமிழ்லாம் பாத்தீங்கன்னா அட்மிஷன் நிப்பாட்டியே வச்சுட்டோம். அதாவது நூறு அட்மிஷன் தாண்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா தமிழோட அட்மிஷன் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா நிப்பாட்டி வச்சிட்டோம். இப்ப தமிழ் என்ன பண்ண போறோம் அப்படின்னா நியூ பேஜ் தான் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆல்ரெடி ஒரு ஓல்ட் பேஜ் போய்கிட்டு இருக்கு. அதுல கிட்டத்தட்ட அஞ்சு யூனிட்டை தாண்டி என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா சிலபஸை முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நியூ பேஜ் ஒன்று என்ன செய்ய போறாங்க அப்படின்னா தமிழுக்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஆங்கிலம் வகுப்புகள் போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் தான் போய்கிட்டு இருக்கு. ஆஹ் இன்னும் பாதி கூட வரல, ஒரு யூனிட்டோ ஒன்றரை யூனிட்டோ தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கணிதமும் தாவரவியலும் என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷா இப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ ஸ்டார்ட் பண்றது பெரிய விஷயம் இல்லை. இந்த கணிதத்துக்கும் தாவரவியலுக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்றதா இருந்தா நம்ம சங்கத்து ஆட்களை மட்டும்தான் நம்ம சேர்த்துப்போம். அதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த குறைந்த கட்டணம் அப்படின்றது மற்றவர்களுக்கு கிடையாது. நம்ம சங்கத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர் அட்டை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த குறைந்த கட்டணம் அப்படின்றது. ஓகேவா? ஸோ என்ன கட்டணம் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான் கட்டணம். இந்த ஆறாயிரம் கட்டணம் அப்படின்றது லைஃப் டைம் வேலிடிட்டி. நீங்க டிஆர்பி தேர்வுல தேர்ச்சி பெற்று பணிக்கு போற வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும், பிளஸ் வந்து மெட்டீரியல்ஸ் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு வேலைக்கு போற வரைக்கும் இருக்கும். இப்போ ஆன்லைன் கிளாஸ் போகுது இல்லையா, இது லைவ் கிளாஸ். நீங்க எந்த டவுட்னாலும் நம்மகிட்ட கேட்டுக்கலாம், வச்சுக்கலாம். ஸோ நீங்க ஒரு டவுட் கேட்குறீங்கன்னா அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம், அதை சால்வ் பண்ணி வைக்கிறோம். என்ன அப்படின்னா ஒரு கிளாஸை நீங்க கவனிக்க முடியல, வேற ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறீங்க, ஸோ கிளாஸை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கிளாஸுக்கான வீடியோ அப்படியே நம்மளுடைய ஆப்ல அப்படியே பத்திரமாக இருக்கும். நீங்க எத்தனை முறை வேண்டும்னாலும் எத்தனை மாதம் வேணும்னாலும் அதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப என்ன செஞ்சுக்கலாம், நீங்க அதை பார்த்துக்கலாம். இதுதான் இந்த ஆன்லைன் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. சரிங்களா? ஸோ இது வந்து ஃபுல்லாவே வந்து லைவ் வீடியோ, பட் அது உங்களோட ரெக்கார்ட் செக்ஷன். கிளாஸ் முடிஞ்ச ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த கிளாஸோட மொத்த வீடியோவும் உங்களுக்கு ஆப்ல அப்டேட் ஆயிரும். நீங்க எனி டைம் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ கணிதம் தாவரவியல் அப்படின்றதுக்கு வெறும் ஆறாயிரம் கட்டணத்துல புதுசா ஸ்டார்ட் பண்ண போறோம். பட் இதுக்கு என்ன அப்படின்னா இந்த கணிதத்துக்கும் தாவரவியலுக்கும் நம்ம இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். பட் இதுக்கு முன்பதிவு அவசியம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது முழுக்க முழுக்க நம்ம சங்கத்தின் நிர்வாகிகளுக்காக பண்றோம். இந்த ஆறாயிரம் அப்படின்ற குறைந்த கட்டணத்துல பண்ண போறோம். ஆனா மொத்தத்துக்கே ஒரு நாலு ஸ்டூடெண்டோ அஞ்சு ஸ்டூடெண்டோ வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு ஸ்டூடெண்ட் வச்சுக்கிட்டோ பத்து ஸ்டூடெண்ட் வச்சுக்கிட்டோ இருபது ஸ்டூடெண்ட் வச்சுக்கிட்டோ என்ன செய்ய முடியாது, நம்ம அந்த ஆறாயிரம் கட்டணத்துல என்ன செய்ய முடியாது அப்படின்னா நம்ம கொண்டு போக முடியாது. ஸோ மினிமம் ஒரு ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இருந்தாதான் அதை கொண்டு போக முடியும். ஏன்னா அதற்கான எக்ஸ்பென்சிவ் வந்து அதிகம். இப்போ ஒரு மெட்டீரியல் ரெடி பண்றோம் அப்படின்னா அதுக்கான வேலைகள், ஆன்லைன் கிளாஸ், ஸோ உங்களுக்கு தெரியாது இல்லை, இது எல்லாத்துக்குமே எக்ஸ்பென்சிவ் அதிகம். அதனால குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸாவது இருக்கணும் அப்படின்ட்டா. நம்ம இங்கிலீஷ்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸோட அதை என்ன செஞ்சோம் அப்படின்னா லாக் பண்ணிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம், அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிட்டோம். தமிழுக்குமே பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அட்மிஷன் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்ததுனாலதான் நம்ம ரெண்டாவதா ஒரு நியூ பேஜ் வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண போறோம். உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல, எஸ்ஜிடி வகுப்பு நம்ம எவ்வளவு ஃபீஸு குறைவான கட்டணத்துல கொடுத்தோம், வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா எஸ்ஜிடி வகுப்பை நம்ம கொடுத்திருந்தோம். அதுவும் நம்ம சங்கத்து ஆட்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருந்தோம். ஸோ அதுவுமே லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திரும்ப கேட்டாங்க, இல்லைங்க அட்மிஷன் க்ளோஸ் ஆயிட்டு நம்ம சங்கத்து ஆட்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்குறோம், மற்ற ஆட்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஸோ நாங்கள் எதிர்பார்த்த அட்மிஷன் ஃபுல் ஆயிட்டு இதுக்கப்புறம் புதுசாக சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிப்பாட்டிட்டோம், அட்மிஷன் நிப்பாட்டிட்டோம். இப்போ அதே போலதான் தமிழுக்கும் என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா நிப்பாட்டி வச்சிருந்தோம். செகண்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ கணிதம் தாவரவியலுக்கு புதுசாக என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இந்த கணிதம் தாவரவியலுக்கு முன்பதிவு கண்டிப்பாக அவசியம். ஸோ அப்படி முன்பதிவு வேணும் அப்படின்னா ரெண்டு நம்பர் இருக்கு. இது வந்து நம்மளுடைய இன்ஸ்டியூட் நம்பர், இது வந்து நம்முடைய இளங்கோவன் அண்ணனோட நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே உங்களுக்கு பரிச்சயமான நம்பர் தான். ஸோ இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பர் நீங்க தொடர்பு பண்ணாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க முன்பதிவு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செலுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ தமிழ் ஆங்கிலத்துக்கு முன்பதிவு தேவையில்லை. தமிழ் ஆங்கிலத்துக்கு நேரடியாக நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வகுப்புக்குள்ளேயே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க வந்துக்கலாம். ஸ்ட்ரைட்டா என்ன அப்படின்றத ஃபீஸை பேசிட்டு தமிழுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்ச கட்டணம் தான், மொத்தத்துக்கே மூவாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்ற குறைவான கட்டணம் தான். பட் அது வந்து ஒன் டைம் வேலிடிட்டியா அண்ணன் வச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த கட்டணத்தை செலுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உள்ள வந்துக்கலாம். உங்களுக்கான அந்த பணி வாய்ப்பு அப்படின்றது அவ்வளவு உறுதியாக என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். எங்களுடைய கிளாஸோட தரம் அந்த அளவுக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அட்மிஷன் வேணும் அப்படின்றவங்க இந்த இந்த நம்பருக்கு என்ன செய்யுங்க அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க. எஸ்ஜிடி வகுப்பை எவ்வளவு திறம்பட நேர்த்தியாக நம்ம அளவோட அழகாக உங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தோமோ அதை விட சூப்பராகவே, ஏன்னா அப்படின்னா டிஆர்பியை பொறுத்தவரை எல்லாருமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆசிரியர்ஸ். ஓகேங்களா? எல்லாருமே பாத்தீங்கன்னா அவ்வளவு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை வச்சு நம்ம பாடம் நடத்திக்கிட்டு இருக்கோம். சும்மா ஏனா தோணும்னு நினைச்சல அப்படின்னா நம்ம பாடம் நடத்திக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட் அப்படின்றது சாரல் ஐஏஎஸ் அகாடமி. இங்க வந்து டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, நம்ம டிஆர்பி போர்டு எல்லாத்துக்குமான வகுப்புகள் கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இது இந்த டிஆர்பிக்கான வகுப்பு, அதாவது டிஆர்பி போர்டுல இருந்து வரக்கூடிய டெட்டு, டிஆர்பி இது மாதிரி வகுப்புகளுக்கு நம்ம இளங்கோவன் சார் சேர்ந்து நம்ம இன்ஸ்டியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இது போக நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? T N P S C group two, group four, S I, police இந்த மாதிரி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல எங்களுக்கு கொஞ்சம் வாண்டட் இருக்கு. என்ன அப்படின்னா தமிழ், மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் இதுலெல்லாம் பாடம் எடுக்கக்கூடிய, நல்லா கொஞ்சிக்கணும், T N P S C group two, group one அந்த அதுக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் நமக்கு தேவை இருக்கு. ஸோ அப்படி எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா, நம்ம சங்கத்து ஆட்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஸோ உங்களுக்கான உணவு, தங்கும் இடம் இரண்டுமே இங்க இலவசமாவே கொடுத்துருவோம். உணவும் கொடுத்துருவோம், தங்கும் இடமும் உங்களுக்கு இலவசமாவே கொடுத்துருவோம். ஸோ மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் இந்த மூணு டாபிக்கும் மூணு சப்ஜெக்டும், அதாவது தனித்தனியா மேக்ஸ் எடுக்கிறவங்க தனியா இருக்கலாம், சயின்ஸ்ல கிளாஸ் எடுக்கிறவங்க இருக்கலாம், சோசியல் கிளாஸ் எடுக்கிறவங்க இருக்கலாம். இந்த மாதிரி மூன்று விதமான பாடங்கள் எடுக்கக்கூடிய ஆசிரியர்ஸ் நமக்கு தேவைப்படுது. அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நம்மளுடைய சங்கத்தோட ஆட்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஓகேங்களா? இவங்களுக்கு உணவும் தங்கும் இடமும் நம்மளுடைய ஹாஸ்டல்லே என்ன செஞ்சிடும் அப்படின்னா கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம சங்கத்து ஆட்கள் தமிழ்நாடு ஃபுல்லா பறந்து விரிஞ்சு இருக்கிறோம். ஸோ அங்க இருந்து நீங்க வந்தாலும் உங்களுக்கான உணவு எல்லாமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா இதை நான் வெளியில தேடணும்னு சொல்றேன்.
அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ஃபேக்கல்ட்டி வாண்டட் வந்து எப்பவுமே போட்டது கிடையாது. ஏன்னா நம்ம லோக்கல்லேயே ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்போ இளங்கோவன் தான் சொன்னாங்க அப்படின்னா, டேய் இந்த மாதிரி உனக்கு ஏதாவது ஆட்கள் தேவை அப்படின்னா நம்ம சங்கத்துல இருக்கக்கூடிய ஆட்களை எடுத்து கொஞ்சம் பயன்படுத்திக்கடா, அவங்களும் பாவம் thirty plus thirty five plus forty plus அப்படின்ற வயசுல இருக்கிறாங்க. ஸோ நீ நல்ல சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற. ஸோ அதனால அப்படி இருக்கும்போது யாருக்காவது இங்க வந்து தங்கி அவங்களுக்கு உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா நம்ம சங்கத்து ஆட்களை கொஞ்சம் எடுத்துக்கடா, அப்படியும் கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம இப்படி ஒரு இதை ஓப்பனா நம்மளுடைய அண்ணனோட வலைதளத்திலே யூடியூப் சேனல்லே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்குமே நம்ம சொல்லியாச்சு. யாரு இருந்தாலும் கண்டிப்பாக என்ன செய்யலாம் அப்படின்னா கால் பண்ணலாம். ஃபேக்கல்ட்டிக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. டிஎன்பிஎஸ்சி டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கான ஃபேக்கல்ட்டிக்கு இதுக்கு கால் பண்ணுங்க. முன்பதிவு பண்ணணும் அப்படின்னா, அதாவது கணிதத்துக்கும் தாவரவியலுக்கும் முன்பதிவு பண்ணணும்னா இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பர்னாலும் என்ன செய்யுங்க அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் விடியல் வரும். அனைவரும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.